Hi guys, welcome back to my channel. நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் தான் கைஸ் போயிட்டுருக்கோம். வீட்டிலேருந்து கிளம்ப டைம் பார்த்தீங்கன்னா டென் டென் தேர்ட்டி ஆகிடுச்சு. போயிட்டு ஒன் டே ட்ரிப் தான். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு, சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அப்புறம் போயிட்டு பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டோம். பஸ் ஸ்டாண்ட் போய்ட்டு வண்டி வேறு நிப்பாட்ட வேண்டிய வேலை இருந்துச்சு. அதை நிப்பாட்டிட்டு அப்புறம் போய் நாங்கள் பஸ் ஏறிட்டோம். ஏறினதும் பார்த்திங்கன்னா நாங்கள் வீட்டிலேருந்து காஃபி எடுத்துகிட்டு போயிருந்தோம் ஃப்ளாஸ்கில். அதனால் எனக்கு ஏறினோடனே காஃபி குடிக்கணும் போல் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு காஃபி குடித்தேன் ஏறினதும். அப்புறம் பஸ் எடுத்த டைம் பார்த்திங்கன்னா லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சு. செம காற்றாக இருந்துச்சு காய்ஸ், சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அப்படியே தூங்கி தூங்கி அந்த அஞ்சு மணி நேரம் நாங்கள் போகிறதுக்கு ஆகிடுச்சு. நல்லா இருந்துச்சு பஸ்ஸில் போனதுமே நல்லா செம காற்றாக இருந்துச்சு. வேறு ஜன்னல்கிட்ட வேறு உட்காந்துருந்தேன்னா சூப்பரான காற்று இருந்துச்சு. போயிட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் ஒன் டேனால சின்ன ரூமாக தான் கைஸ் பிடிச்சிருந்தோம். நல்லா இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ரூமுக்கு போயிட்டு குளிச்சுட்டு சாப்பிட போயிட்டோம். அம்மா வந்து சப்பாத்தி சாப்பிட்டாங்க, நான் சோளாபூரி சாப்பிட்டேன். எங்கள் ரூமுக்கு எதிர்த்தாப்புலே பார்த்திங்கன்னா பூ இருந்துச்சு. அதனால் அங்கே பூ வாங்கி வச்சுட்டு நாங்கள் சாமி பார்க்க தான் கிளம்பிட்டோம். வந்ததுமே அந்த கோபுரம் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்லா பாசிட்டிவ் வைப் இருந்துச்சு காய்ஸ். அங்கே போனதுமே நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அப்புறம் நேராக வந்து சாமி பார்க்க கிளம்பிட்டோம் நாங்கள். அழகாக அங்கே மயில்லாம் வேறு இருந்துச்சு, நிறையா மயில் இருந்துச்சு. அந்த கடல்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. செம கூட்டம் காய்ஸ். திருச்செந்தூர் போனீங்கன்னா நீங்களும் பார்த்து போயிட்டு வாங்க. ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு. நாங்கள் சாமி பார்க்கறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நின்று நின்று போயிட்டே இருந்தோம். அப்புறம் போய் டிக்கெட் வாங்கிட்டு சாமி பார்க்க போயிட்டோம். அப்புறம் சாமி பார்த்து வந்துட்டு பார்த்திங்கன்னா பீச்சுக்கு தான் போயிருந்தோம். நல்லா இருந்துச்சு பீச்சுக்கு போன எக்ஸ்பீரியன்ஸ்லாம். அலை பார்த்திங்கன்னா செம்மையாக வந்துட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு விளையாண்டுட்டு இருந்தோம். ஃபுல்லாக நனைஞ்சிட்டோம். அப்புறம் ஃபுல்லாக நனைஞ்சிட்டோம். ஆனால் நல்லா இருந்துச்சு அங்கே விளையாண்டது. நான் பீச்சில் ஒரு ஃபோட்டோஸ்லாம் எடுத்தேன், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். நான் அப்புறம் எங்கள் அம்மாலாம் எடுத்த ஃபோட்டோஸ் பாருங்கள். நான் அப்புறம் வந்துட்டு அங்கேயே வந்து மெஹந்தி வந்து வச்சேன். அச்சில் வைப்பாங்களே அதுதான் வச்சுருந்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சுல. அப்புறம் கோபுரத்தோட கிளிப்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருப்பேன் நான். அப்புறம் நாங்கள் என்னென்ன வாங்கினேன்னு சொல்லிட்டு காட்டுறேன். இதுதான் நான் மொதல் வாங்கி. அப்புறமேட்டா கொஞ்சம் கீச்சைன்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். இது எங்கள் அம்மா வாங்கியிருந்தாங்க, நான் மொதல் காட்டுற கீச்சைன். அப்புறம் ரெண்டு கீச்சைன் ஒரே மாதிரிக்குல எனக்கு ஒன்று எங்கள் அம்மாவுக்கு ஒன்று வந்து வாங்கியிருந்தோம். நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கேவும். ஒரு மாதிரி பாசிட்டிவான வைப் இருந்த மாதிரி இருந்துச்சு. அந்த கீச்சைன் ரொம்ப அழகா. என்னோடய மருதாணி நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு முருகன் சிலை வந்து வாங்கியிருந்தோம். சின்னது தான், ஆனால் ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அந்த முருகன் வந்து மூஞ்சி ரொம்ப லட்சணமாக ரொம்ப அழகாக இருந்தார் பார்க்குறதுக்கு. அப்புறம் அதையும் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் நான் கைக்கு கட்டுற கயிறு வந்து ரெண்டு வாங்கியிருந்தேன், ஒரே மாதிரி நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு ரெண்டு வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகாக இருக்குல்ல. நான் அந்த கீ செயின்லாம் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த கீ செயின் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எங்கள் அம்மா தான் மொதல் வாங்கினாங்க. அப்புறம் எனக்கும் இந்த கீ செயின் வேணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி நிறையா கடையில் கேட்டோம், இல்லைன்ட்டாங்க. இதில் கோல்டு தான் இருந்துச்சு, ஆனால் எனக்கு சில்வர் தான் வேணும்னு சொல்லிட்டு நிறையா கடை தேடி இதை வாங்கினேன் எனக்கு. அப்புறம் இந்த முருகன் கீ செயின் எங்கள் அம்மா தான் வாங்கியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருக்குல்ல பார்க்கறதுக்கு. அப்புறம் இந்த முருகன் சிலை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் காய்ஸ். நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு அதான் காட்டுறேன். நல்லா இருக்குல்ல.
இதெல்லாம் நாங்கள் ரிட்டன் வரும்போது எடுத்துகிட்டு இருந்த கிளிப்ஸு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உண்மையில ரொம்ப பிடிச்சிருக்கும். நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வந்துட்ருக்கோம். பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் தான் எடுத்திருப்பேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கிளிப்ஸ்லாம் எடுத்து அட்டாச் பண்ணி ஒரு வீடியோவாக லாங் வீடியோவாக நான் உங்களுக்காக போட்டிருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கைஸ் எடுத்தேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க கைஸ். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? நல்லா இருந்துச்சு கைஸ். ஒன் டே ட்ரிப்னாலும் சூப்பராக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் கடைசியாக ஒரு பிக் அட்டாச் பண்ணிப்பாங்க. வரும்போது அந்த தண்ணி பார்த்தேன், ரொம்ப அழகாக இருக்குல்ல, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதான் அதை ஃபோட்டோ பிடிச்சிருந்தேன் நான். ஒன் டே ட்ரிப் தான். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு மட்டும் ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் வந்துட்டு எங்கள் அம்மா பூ முடி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் கொடுத்துட்டு நாங்கள் பத்து மணிக்கெலாம் வந்துட்டு பஸ் ஏறிட்டோம். இங்கே வர்றதுக்கே ரெண்டரை ஆகிடுச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு தான் நான் வாய்ஸே கொடுக்குறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.